Welcome to Flavours of SowEesh. இன்னைக்கு கர்நாடகா ஸ்டைல் ரெசிபியான ஒரு அட்டகாசமான பிசிபில்லி பாத் எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா பொடியை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மசாலா பொடி தான் அந்த டேஸ்ட்டுக்கான சீக்ரெட்டு. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், என்னென்னு பார்த்துடலாம். 1/4 கப் மல்லி, 2 பட்டை, 1 ஏலக்காய், 4லேருந்து 5 கிராம்பு, 1/4 ஸ்பூன் பெருங்காயம், 1.5 ஸ்பூன் உளுந்து, 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் சீரகம், 1.5 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 ஸ்பூன் வெள்ளை எள்ளு, கருவேப்பிலை 2 கொத்து, 6 வரமிளகாய், கொப்பரை தேங்காய் ஒரு 2 பதையை பீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடிச்சுக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் கடலைப்பருப்பும் உளுந்தும் போட்டு கோல்டன் ப்ரௌன் ஆனதும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து மல்லி, சீரகம், மிளகு, வெந்தயம் இதெல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் நல்லா பொரிஞ்சு வாசனை வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து வெள்ளை எள்ளு, பெருங்காயம் போட்டு எள்ளு நல்லா பொரிஞ்சதும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த ஹோல் ஸ்பைசஸையும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக வரமிளகாயும் தேங்காயும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மசாலாவை நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்கன்னா எப்போ வேணுமோ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 1 கப் சாப்பாடு அரிசி, அதுக்கு 1/2 கப் துவரம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணி ஒரு குக்கரில் ஆட் பண்ணி 1 கப் ரைஸுக்கு 3.5 கப் வாட்டரை ஆட் பண்ணி 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பிசிபில்லி பாத்தில் உங்களுக்கு தேவையான காய்கறிகள்லாம் ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு ஒரு சின்ன கேரட், 5லேருந்து 6 பீன்ஸ், ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, ஒரு கைப்பிடி பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு லெமன் சைஸ் புளியை எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சி வச்சு அந்த புளி தண்ணியை லாஸ்ட்டாக ஆட் பண்ணுவோம். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் ஆயில், 1 ஸ்பூன் நெய் விட்டு 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு கத்து கருவேப்பிலை, 2 வரமிளகாய் போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆனதும் ஒரு கேரட், 5லேருந்து 6 பீன்ஸ், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கைப்பிடி பச்சை பட்டாணி இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கினதும் தக்காளியை ஆட் பண்ணி தக்காளி மசிஞ்சதும் 2 கப் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை அப்படியே ஒரு லிட்டு போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சுக்கோங்க. 75% வெந்ததும் கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி இதில் ஆட் பண்ணி நல்லா கொதிச்சதும் நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருக்க மசாலாவை ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சதும் நம்ம எடுத்து வச்ச அரிசி பருப்பை இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் மசாலா மிக்ஸ் போட்டு இறக்குனீங்கன்னா அவ்வளோதாங்க, சூப்பர் சுவையில் Karnataka special bisibelebath ready. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். See you.